அப்படி இல்லைன்னா அவசரப்பட்டுட்டோமோ, நமக்கு இப்போ தேவையில்லாத நம்ம வாங்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் அசையா சொத்துக்கள் பண்ணுங்க, தப்பில்லை. அதே மாதிரி இப்போதைக்கு ஏதாவது இப்போ தொழில் பண்ண அதாவது ஆரம்பிக்கலாமா, கா காரு வண்டின்னு வாங்கலாமா, இல்லை அதை தாண்டி பார்த்துட்டேன்னா ஏதாவது ஃபைனான்ஸ் வைக்கலாமா, பத்து ரூபா அடுத்துல வட்டிக்கு கொடுக்குற தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை வந்து கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம். அது போக இந்த அதாவது போர் போடுறது, கிணறு வெட்டுறது, இந்த மாதிரி பார்த்தா இன்றைக்கி ஒரு அதாவது அசையும் பொருட்கள் ஏதாவது நீங்கள் செய்கிறதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு இன்னொரு ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு சனியுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு நல்லது, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி பொதுவாகவே இன்னைக்கு நம்மளோட நிலைமை எப்படி இருக்குதுன்னா ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி. சனி வக்கர நிவர்த்தி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகிறார்? நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ சனி வக்கர நிவர்த்தி அடையும் போது கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா தமிழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீன ராசியில், அதாவது குருவுடைய ராசியில் இருக்கிறாரு. குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி உட்காந்துருக்கிறாரு. அப்போ குருவுடைய ராசியில் குருவுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரியில் இன்னைக்கு மீன ராசியில் வக்கரத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சனி பகவான் இந்த நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்படி வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கும்ப ராசிக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். தொழிலுக்கு ஆரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் தான். ஒரு மனிதனை வந்து அதாவது உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். இந்த ரெண்டு திறமை யார்கிட்ட இருக்கு அப்படின்னா டூ இன் ஒன். இது ரெண்டுமே இருக்கக்கூடிய ஒரு ரா ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். அதுதான் சொல்லுவாங்க, சனி தடுப்பார் எவரை கொடுப்பார், சனி கொடுப்பார் எவரை தடுப்பார். ஒரு மனுஷனை வந்து ஆண்டிய அரசனாக்கவும் முடியும், அரசன் ஆண்டியாக்கவும் முடியும், சனினால் மட்டும்தான் முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு மேக்சிமம் ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார் சனி மட்டும்தான். மற்றது எல்லாமே கீழே தான். ராகு கேது ஒன்றரை வருஷம், குரு ஒரு வருஷம், செவ்வாய் ஒன்றரை மாதம், புதன் சுக்கிரன் சூரியன் ஒரு மாதம், சந்திரன் ரெண்டேகால் நாள் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு. அப்போ ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்கக்கூடிய சனி பகவானுக்கு மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அட்டன்றது பூச நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு அதிபதி. மகர ராசி கும்பராசி ரெண்டு ராசிக்கு அதிபதி சனி பகவான். திசா இருப்பில் பத்தொம்போது வருஷம் திசா இருப்பு கொண்டவர் யாருன்னா சனி சனி மட்டும்தான். அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் யாருன்னா அலி கிரகம், ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, அதாவதுன்றது அலி. அப்படி பார்க்கும்போது இந்த சனி பகவான் இப்போ பொதுவாக உங்கள் ராசி வந்து கும்பராசி, உங்கள் ராசிக்கெல்லாம் நீலக்கல் போடுறது ரொம்ப நல்லது. ராசிக்கல் சொல்லுவாங்க இல்லையா, நீலக்கல் போடுறது ரொம்ப எப்பயுமே நல்லது. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு பொதுவாக கும்பராசிக்கு வந்து என்ன அப்படின்னா அமைப்புன்னு பார்த்தா கோபுர கலசம். கலசம் தான் உங்கள் ராசிக்கு வந்து சிம்பிள். அதாவது இப்போ சிம்ம ராசிக்கு எப்படி சிங்கம்னு சொல்கிறோம், மேச ராசிக்கு ஆடுன்னு சொல்கிறோம், அந்த மாதிரி பார்த்தா உங்கள் ராசிக்கெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா கோபுரத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அது கலசம், அதுதான் உங்கள் ராசின்னு சொல்லுவாங்க கும்பராசி. அப்போ ஆன்மீகவாதி மேக்சிமம் பாருங்கள், கும்பராசியில் பிறந்தவங்க மே பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய பிள்ளைகளாக இருப்பாங்க. கடவுளை நம்புறது, தெய்வத்துக்கு தொண்டு பண்ணுறது, ஒரு ஆன்மீகத்திலேயே இருப்பாங்க. நிறையா பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகவாதி எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக கும்பராசியில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. அதே சமயத்தில் கடவுளோட நம்பிக்கையில் இருப்பாங்க. சொந்த பந்தம் நம்பாத, மற்றவங்க உறவுகள் நம்பாத, அந்த கடவுளை தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சரம் திறம் உபயன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா உங்கள் ராசி வந்து பார்த்தா திறம் ராசி, ஒரு திறமையான ராசி, சொந்த காலில் நிற்கக்கூடிய ராசி. எப்பயுமே மற்றவங்களை எதிர்பார்த்து மட்டும் நிற்கவே மாட்டீங்க. நீங்கள் வாழணும்னாலும் உங்கள் காலில் தான் நிற்பீங்க, மற்றவங்க வாழணும்னாலும் உங்ககிட்ட இருந்து தான் எடுத்து கொடுப்பீங்க. ஒருத்தர் ஏமாற்றி திருடி பொழைக்கக்கூடிய எண்ணம் மட்டும் மேக்சிமம் இந்த கும்பராசிக்கு வராது. பொதுவாகவே கும்பராசினாவே தன் சொந்த காலில் நிற்கக்கூடிய ராசி. எங்கள் பூர்வ சொத்து நான் உட்காரல, எங்கள் அப்பா சொத்துல உட்காரல, அவங்க சொத்து இருந்து எனக்கு பிரயோஜனம் இல்லை, நானாக உருவாக்குனது, நானாக சம்பாரிச்சது, நானாக சொந்த காலில் நிற்கிறேன், நானாக உளுந்து எந்திரிச்சு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி தான் கும்பராசி. அதே மாதிரி பஞ்சபூதத்தில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காற்று ராசி. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டீங்கன்னா யார் சொன்னாலும் நீங்கள் தடுக்க மாட்டீங்க, அதை நிறுத்த மாட்டீங்க. பொதுவாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு முயற்சி எடுத்துட்டீங்கன்னா அது கடவுளே வந்து தடுத்தாலும் நிற்க மாட்டீங்க. அந்த மாதிரி அதுதான் காற்று ராசி சொல்லுவாங்க. பஞ்சபூதத்தில் நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று. அந்த காற்று ராசி பொறுத்த வரைக்கும் எடுத்த முடிவில் எப்பயுமே ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்போ இந்த உடல் உறுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வகையில் பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு கும்பராசிக்கு கொடுத்துருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன வேலை அதிகமாக செய்யும்னு கேட்டீங்கன்னா, பாதிப்பு வரும்னு கேட்டீங்கன்னா, அதாவது எலும்பு பிரச்சனை மேக்சிமம் பார்த்தீங்கன்னா முழங்கால், அதாவது முழங்கால், மூட்டு வலி, முதுகுத்தண்டு பிரச்சனை, அதாவது எலும்புக்கு சார்ந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய உடல் பாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம் அந்த வகையில் தான் இருக்குது. அது அதிகமாக பார்த்தீங்கன்னா முழங்கால் நிறைய பேருக்கு பாருங்க முழங்கால் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். உட்காந்து எந்திரிக்க முடியாமல், எந்திரிச்சா உட்கார முடியாமல், முதுகில் பாரங்களை வச்ச மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைன்னு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த முதல் பிரச்சனை என்ன சொல்லுவாங்கன்னா எலும்பு பிரச்சனை தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகப்படியாக பார்க்கும்போது இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு தெய்வ நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் என்னைக்கு இந்த ஏழரை சனி பிடிச்சதோ அன்னைக்கே நீங்கள் தெய்வத்தையே வெறுக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க. ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷமெல்லாம் கிடையாது. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே முக்கால் வருஷமாக சனி பகவான் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது. அதுலேயும் ஏழரை சனிலையும் பார்த்தீங்கன்னா பாத சனி. பாத சனின்னா என்ன? முடிய போகுது. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் வந்து விரையச்சனி. ஏதோ ஒரு காலகட்டத்தில் விரயம் பண்ணியிருப்பீங்க. வண்டி வாகனம் விரயம், தொழில் நஷ்டம், ரெண்டாவது மண்மனை விற்றுருப்பீங்க ஒரு விஷயத்தில். ஆனால் இதில் சாதிச்சவங்க நாங்கள் என்னென்னா ஒரு அஞ்சு சத அஞ்சு சதவீதம் பேர் தான். அப்போ தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா அந்த விரையச்சனியில் விரயம் பண்ணியிருப்பாங்க. அதாவது மருந்து மாத்திரை ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணியிருப்பாங்க, வண்டி வாகனத்தில் நஷ்டப்பட்டிருப்பாங்க, குடுக்கல் வாங்கல் நஷ்டப்பட்டிருப்பாங்க, மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு இன்றைக்கி வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிகிட்டு இருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விரையச்சனியில் விரயம் பண்ணினீங்க. ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனியில் கிட்டத்தட்ட படாத பாடுபட்டுட்டீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வனவாச வாழ்க்கை மாதிரி, சொந்தம் பகையாகணும், நண்பன் விரோதியாகணும், சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே எதிரியாயிரணும். இதில் நீங்கள் யாருக்கு கொடுத்து உதவி பண்ணவங்களோ அவங்களே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறது பாத சனி நடந்துட்டு இருக்குது. பாத சனின்னா இப்போ முடிகிற சனி. இதுக்கு முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்னன்னா சனி வந்து அதாவது காக்கா உக்காந்ததுக்கு பணமழை உழுந்ததுக்கு கட்டா போச்சுன்ற மாதிரி சனி போகிற போக்கில் ஏதோ ஒரு சோதனை கொடுத்துட்டு போவார். அதனால் நான் ஒரு நாலு விஷயம் சொல்கிறேன், அது மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. அதில் முதல்ல என்ன செய்யாதீங்கன்னா ஒருத்தருக்கு போய் உதவி செய்யாதீங்க. ஏன்னா உதவி செஞ்சு தான் உபதிரம் தேடிட்டு உட்காந்துருப்பீங்க. ரெண்டாவது, பண விஷயத்தில் மற்றவங்களுக்கு முன்ன நிற்காதீங்க. பேங்கு பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, அதாவது குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இந்த மாதிரி லோனு, ரெண்டாவது நகை நெட்டு, இது மாதிரின்றது ஒரு பொன் பொருள் ரீதியில் பண ரீதியில் மற்றவங்களுக்கு உதவி பண்ணாதீங்க. அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் இன்றைக்கி அவஸ்தைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. மூணாவது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அசையும் சொத்துக்கள் வாங்குறது கம்மி பண்ணிக்கோங்க. அசையும் சொத்துக்கள் சனி பிடிக்கும் போது வாங்கக்கூடாது. ஏன்னா அதை நஷ்டம் பண்ணிட்டு போயிடுவான். அப்படி இல்லைன்னா அவசரப்பட்டுட்டுமோ, நமக்கு இப்போ தேவையில்லாத நம்ம வாங்கிட்டுமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால் அசையா சொத்துக்கள் பண்ணுங்க, தப்பில்லை. அதே மாதிரி இப்போதைக்கு ஏதாவது இப்போ தொழில் பண்ண அதாவது ஆரம்பிக்கலாமா, காரு வண்டின்னு வாங்கலாமா, இல்லை அதை தாண்டி பார்த்துட்டேன்னா ஏதாவது ஃபைனான்ஸ் வைக்கலாமா, பத்து ரூபா அடுத்துல வட்டிக்கு கொடுக்குற தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை வந்து கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாமா, இந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம். அது போக இந்த அதாவது போர் போடுறது, கிணறு வெட்டுறது, இந்த மாதிரி பார்த்தா இன்றைக்கி ஒரு அதாவது அசையும் பொருட்கள் ஏதாவது நீங்கள் செய்கிறதெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு இன்னொரு ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு சனியுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு நல்லது, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி பொதுவாகவே இன்னைக்கு நம்மளோட நிலைமை எப்படி இருக்குதுன்னா ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி. அப்போ இந்த சனி பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கும்போது இந்த ஒரு ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஏன்னா இப்போ சனி பகவான் முன்னாடி வர ஆரம்பிச்சுட்டாரு. வக்கரம்னா பின்னாடி வர்றது, இயல்பு நிலைன்னா முன்னாடி வர்றது. இப்போ சனி பகவான் முன்னாடி வர ஆரம்பிக்கிறார் நவம்பர் இருபத்தெட்டுக்கு மேலே. அப்படி முன்னாடி வரும்போது உங்களுக்கு பாத சனி ஆரம்பமாகுது. அந்த பாத சனியில் நீங்கள் எப்படி இருக்கணும்? கவனமாக இருக்கணும். அதனால் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அதாவது விரலுக்கு தகுந்த வீக்கம் வச்சு அகலக்கால் வைக்க வேண்டாம், அவஸ்தைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பொறுமை, நிதானம், கவனம் இது மூணும் கடைபிடிச்சாவே நீங்கள் கண்டிப்பாக சாதிச்சிடலாம். ஒரு விஷயத்தை ஜெயிச்சாதான் நமக்கு வெற்றி அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. ஒரு விஷயத்தில் நம்ம தோக்கலைன்னா கூட அது வெற்றி தான். அப்போ உங்களுடைய கும்பராசிக்கு இது வரைக்குமே நான் நீங்கள் வந்து எப்படின்னா சாதிக்கிறதை விட கஷ்டப்பட்டது அதிகம். அதாவது ஒரு சிலர் பாருங்க, ஆரம்பத்தில் நல்லா சம்பாரிச்சுட்டு பின்னாடி கஷ்டப்படுவாங்க. ஆனால் உங்கள் ராசி பார்த்தீங்கன்னா முன்னாடி கஷ்டப்பட்டுட்டு பின்னாடி நல்லா இருக்கக்கூடிய ராசி. கஷ்டப்பட்டாலும் பின்னாடி நீங்கள் நல்லா இருப்பீங்க. கிட்டத்தட்ட இதுக்கு மேலே தான் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. அதனால் இந்த ஒன்னே முக்கால் வருஷம் நமக்கு வந்து தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆக வேண்டாம். அதில் நான் சொல்கிறது தொழிலில் சில மாற்றங்கள் உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய வேலை வாய்ப்பில் நல்லது கொடுப்பாரு. அது நம்ம எந்த ரீதியில் போகிறோமோ அதுக்கு தகுந்த பலன்களை கொடுப்பாரு. அப்போ நாலு காசு இந்த மாதம் இருக்குது அப்படின்னு கமிட்மெண்ட் அதிகம் வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம அப்படியே போட்டு டவுன் பண்ணி விடுவார். அப்படியே தூக்கிட்டு பள்ளத்தில் தள்ளிடுவார். அவங்க தப்பிச்சுக்குவாங்க, நாம் மாட்டிக்குவோம். இதெல்லாம் போகட்டுங்க, என் கடன் பிரச்சனை தீருமா அப்படின்னா அது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை குறைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இது ஒரு பொது பலனை தான். இப்போ கடன் தீந்துரும் அப்படின்னா எல்லாத்துக்குமே தீந்துருமா? கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு நான் சொன்னா எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிருமா? இல்லை குழந்தை பிறந்துரும் அப்படின்னா எல்லாத்துக்கும் குழந்தை பிறந்துருமா? இந்த மூணு விஷயங்கள் மட்டும் அவங்க அவங்க சுய ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் கேட்குறீங்களா, தொழில் மாற்றங்கள் சின்ன சின்னது ஏற்படும். அதே மாதிரி இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. மனஸ்தாபங்கள் சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. மொத்தத்தில் பார்த்தா வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, கவலைகள் சரியாகுமா? நான் யாருக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும்னு ஆசைப்படணும் அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுவேனா? இதெல்லாமே நடக்கும். படிப்பில் மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நிச்சயமாக படிப்பில் ஒரு மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ ஸ்கூல் பள்ளி படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல மார்க் வாங்கலாம். ஒரு ஸ்கூலில் சர்டிஃபிகேட்டு மெடல் வாங்கலாம். அதே மாதிரி கைத்தட்டல் பாராட்டுகள் வாங்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு விஷயம் கற்றுக் கொடுக்குற குருவாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டைமில் சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி முழுக்க முழுக்க இந்த விவசாயம் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு நாலு காசு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ சூப்பராக இருக்குது. ஏன்னா சனி பகவான் வந்து பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு தான் சிரமத்தை கொடுப்பாரே தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரத்தில் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே மேக்சிமம் இந்த மாதிரி இருக்காது. ஏன்னா அவங்களோட திசா புத்தி நல்லா இருந்தால் அந்த சின்ன தொழிலிருந்து நீங்கள் பெரிய தொழிலுக்கு வரலாம். சரிங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு சொந்த வீட்டில் வாழன்ற ஒரு கனவு இருக்கும். மற்றவங்ககிட்ட கையேந்து நிற்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு மாறும். தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.